துபாயில் நடைபெற்ற தேமுதிக நிர்வாகிகள் கூட்டம் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பங்கேற்பு. ஐக்கிய அரபு அமீரகம் துபாயில் ஆண்டுதோறும் தென்னிந்திய சினிமாவிற்கான பல பிரிவுகளில் வெற்றியாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படும். அதன் அடிப்படையில் சினிமா துறையிலும் மனிதநேயத்திலும் சிறந்து விளங்கியதற்கான சைமாவின் உயர்ந்த மனிதர்க்கான விருது மறைந்த தமிழ்நாட்டின் சிறந்த நடிகரும் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான தேமுதிக கட்சியின் நிறுவனருமான கேப்டன் விஜயகாந்திற்கு அளிக்கப்பட்டது. இவ்விருதினை பெறுவதற்காக மறைந்த கேப்டன் விஜயகாந்த் மனைவியும் தேமுதிக கட்சியின் பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் அமீரகம் வந்து விருதினை பெற்றுக்கொண்டார். இவ்விருதினை அளிக்கும் போது நடிகர், நடிகைகள், திரைக்கலைஞர்கள் உட்பட ஒட்டுமொத்த ஆயிரக்கணக்கானோர் எழுந்து நின்று மரியாதை செலுத்தி கரகோஷங்கள் விண்ணை பிளக்க மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். விருதினை பெற்ற பிரேமலதா விஜயகாந்த் தான் பெற்ற விருதை உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்காக சமர்ப்பிக்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். மற்ற நாள் துபாயில் ராயல் கான்கர்ட் நட்சத்திர ஹோட்டலில் தேமுதிக அமீரக நிர்வாகிகள் கலந்தாய்வு மற்றும் தேமுதிக கட்சியின் இருபதாம் ஆண்டு கொண்டாட்ட கூட்டம் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் தேமுதிக அமீரக பிரிவு செயலாளர் கமால் கேவிஎல் ஏற்பாட்டில் கட்சியின் அமீரக நிர்வாகிகள் காமராஜ், வஹீதா பானு, அம்ஜத் அலி, வாகை சதீஷ்குமார், ஷாகுல் ஹமீத், சிவகுமார், தங்கவடிவேலு, கேப்டன் சிவா, செல்வம் சேகர், ஜெகன்ராஜ், கார்த்திக் தமிழ், ராஜவேல் சின்னையன் உறுப்பினர்கள் மற்றும் அமீரகத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் முன்னிலையில் கேக் வெட்டி சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அமீரகத்தின் தொழிலதிபரும் சமூக ஆர்வலருமான துபாய் தமிழ்ச்சங்கம் பிரசிடென்ட்மான டாக்டர் ஜெயந்தி மாலா, விட் ஈவன் நிறுவனத்தின் சேர்மன் மெர்லின், தொழிலதிபரும் துபாய் ஈமான் அமைப்பின் பொதுச் செயலாளர் ஹமீத் யாசின், டேஸ்டி பிரியாணி உணவகம் ஹனீஃபா, ஹமீத் ரஸ்மி, மஹ்ரூஃப், லக்ஷ்மி பிரியா, தமிழகத்தின் தேசிய நாளிதழ் தினக்குரல் மற்றும் வணக்கம் பாரதம் வளைகுடா முதன்மை நிருபர் நஜீம் மரிக்கா, முத்தமிழ் சங்கம் ஷாகுல் ஹமீத், தங்கதுரை, மணியரசு, அதிமுக நிர்வாகி ரவிச்சந்திரன், அதிமுக அமீரக மகளிரணி தலைவி பானு, அமீரக தமிழ்ச்சங்க தலைவி Sheela, auditor Yugamoorthy, media seven Oscar, Dubai புள்ளைங்கோ ஷாநவாஸ் மற்றும் அயாஸ், ஆர்ஜே மாயா, கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் நிறைவாக அமீரக பிரிவு தேமுதிக துபாய் செயலாளரும் தமிழக குரல் தொலைக்காட்சி நாளிதழ் கேப்டன் டிவி வளைகுடா முதன்மை நெறியாளர் கமல் கேவிஎல் நன்றியுரையுடன் நிகழ்ச்சி நிறைவு பெற்றது.